ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை திருப்ப வந்து பைரவர் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பெண்கள் பலர் தங்கள் நகைகளை வந்து சேர்க்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது அது ஒரு சேமிப்பாக இருக்கும், அவசர காலத்தில் வந்து கை கொடுக்கும் என்ற ஒரு எண்ணத்தால் தான். ஆனால் வந்து அது பலரும் வந்து சிறுக சிறுக பணத்தை வந்து சேர்த்து வச்சு நகையை வாங்குறாங்க. அந்த நகையை வந்து ஆசையாக போட்டுக்கொள்ள வேண்டும்னு சொல்லி நினைப்பாங்க. இருப்பினும் அவர்களினுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக வாங்கிய தங்க நகையெல்லாம் வந்து அடமானத்துக்கு சென்றுவிடும். அப்படி ஒரு சூழ்நிலையும் வந்து ஏற்பட்டுவிடும். அந்த சூழ்நிலையில இருந்து வெளிவருவதற்கு வந்து அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை வந்து திருப்புவதற்கும் கால பைரவரை எந்த முறையில் வழிபாடு செய்யணும்னு சொல்லி தான் நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். கால பைரவர் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த வழிபாடு. நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்து பல பலன்களை வந்து தரக்கூடிய ஒரு சனீஸ்வர பகவானின் குருவாக கால பைரவர் இருக்கிறார். மேலும் கால பைரவரை நாம வழிபாடு செய்யும் பொழுதோ நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அதனால் நமக்கு இருக்கக்கூடிய ஸ்வர்ண தோஷம் நீங்குவதற்கு கால பைரவரை நாம வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை பௌர்ணமி நாளில் வந்து செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பௌர்ணமி நாளில் வந்து அருகில் இருக்கக்கூடிய பைரவர் சந்நிதிக்கு செல்லுங்க. அவ்வாறு செல்லும் பொழுது கால பைரவருக்கு சிவப்பு நிற மலர்களால் ஆன மாலையை வந்து வாங்கி கொடுங்க. அதே போல் அர்ச்சனை செய்வதற்கு வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழம் போன்றவற்றையும் வாங்கி கொடுக்கலாம். நேராக பைரவர் சந்நிதிக்கு வந்து சென்று மலர்களை கொடுத்து விட்டு உங்களுடைய பெயரில் வந்து அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செய்து முடிஞ்சதுக்கு பிறகு உடைத்த தேங்காயை திரும்ப தருவார்கள் அல்லவா, அந்த தேங்காயில் நல்லெண்ணெய் அல்லது நெய் அல்லது வேப்பெண்ணெய் இதில் மூன்றில் ஏதாவது ஒரு எண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு பைரவருக்கு முன்பாக வந்து தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி முடிஞ்சதுக்கு பிறகு பைரவரிடம் வந்து அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் எல்லாமே விரைவில் வீடு திரும்பணும்னு சொல்லி நீங்கள் முழு மனதோடு வேண்டிக் கொள்ளுங்க. இவ்வாறு தொடர்ச்சியாக 3 பௌர்ணமி தினங்களில் கால பைரவருக்கு இந்த முறையில் நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுதோ அந்த 3 பௌர்ணமிக்குள் வந்து தங்க நகை வீடு திரும்புவதை வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். சக்தி வாய்ந்த தெய்வங்களுக்குள்ள ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் கால பைரவர். இந்த முறையில வழிபாடு செய்பவருக்கு அவரின் அருளால் வந்து ஸ்வர்ண தோஷம் முற்றிலும் நீங்குவதோடு அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகளும் வீடு திரும்பும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.